Generation gap. இப்போ எல்லாம் Generation gap எப்படி இருக்குது தெரியுமா? வர்ஸ்ட். ஏன்னா நம்ம தாத்தா கிட்டேயோ நம்ம அப்பா கிட்டேயோ இவ்வளோ ஃப்ரீயாக பேச முடியுமா? எவ்வளோ மதிப்பு இருந்தது, மரியாதை இருந்தது. இப்போ இருக்கா? நம்ம பிள்ளைங்க கிட்டக்க நம்ம அப்படி நடந்துக்க முடியுதா? அவங்க தான் ஒரு மரியாதையோடோ பயத்தோடையோ இருக்காங்களா? கிடையாது. ரொம்ப ஃப்ரீ ஆயிடுது எல்லாமே. அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருக்காங்க. அதனால் அது என்னென்ன பாடுபடுத்தினாலும் நம்ம அதை அனுபவிக்கிறோம். ஆனால் முன்னையெல்லாம் ஒரு தாத்தா கிட்ட பேசுகிறதுக்கோ அப்பா கிட்ட பேசுகிறதுக்கோ அவ்வளவு பயந்தோம். அம்மா மூலயமா தான் அப்பா கிட்ட போகணும், பாட்டி மூலியமாக தான் தாத்தா கிட்ட போகணும், அவங்களா கூப்பிட்டாதான் கிட்ட போகணும், அப்போ தான் கொஞ்சுவாங்க, தலையை தடவுவாங்க. இப்போ வந்து ஒன்றுமே கிடையாது. அதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அப்படியே யாரோ ஒருத்தங்க வராங்க, பெரியவங்க வராங்க, அப்படி எதுனா ஒன்று இருந்து கேட்குறாங்களா? ஒன்றுமே கிடையாது. ஹாய் பாய் அப்படித்தான். ஆனால் அப்போல்லாம் குழந்தைங்கள கிட்டக்க கூப்பிட்டு உட்கார வச்சு ஆசீர்வாதம் வாங்கி என்னவோ இருக்குது நம்மளுக்கு. அவங்க வந்து அறிவுரை சொல்லுவாங்க, அதை நம்ம கேட்போம். ஆனால் இப்போ ஒன்றுமே கிடையாது. வந்திருக்க உறவு முறை என்னன்னு கூட தெரியாது அவங்களுக்கு. உள்ளேருந்து முதல்ல வராங்களா, வெளியில் ரூம்லேருந்து வராங்களா? கிடையாது.